யோகாவை பொறுத்த மட்டும் அந்த அந்த குழந்தையோட பேர் எனக்கு தெரியலை. கிட்டத்தட்ட நவாப் அவர்கள் சொன்னது மாதிரி அது ஒரு சர்வதேச தரத்தை, சர்வதேச விருதை வெல்லுவதற்கு தகுதியான ஒரு குழந்தையாக நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி குழந்தைகளை வந்து நம்ம பார்த்துட்டு அப்படியே பாராட்டிட்டு போகிறது முக்கியம் கிடையாது. அவர்களை ஒரு சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்கிற அளவுக்கு ஊக்கப்படுத்தணும், வளர்த்தெடுக்கணும், அதை ஒரு பராமரிக்கணும். பராமரிக்கிறது ஒரு ஸ்போர்ட்ஸுன்றது இன்றைக்கி சும்மா சாதாரணம் கிடையாது. ஒரு இன்டர்நேஷ்னல் கேமில் போய் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பெரும் பொருளாதாரம் தேவைப்படும். ஸோ அந்த குழந்தையோட பின்புலத்தை என்னன்னு பார்க்கணும். உண்மையிலேயே அதற்கான பொருளாதாரத்தை கொடுக்கணும். பொருளாதாரத்தை கொடுத்தா தான் போக முடியும். ஏன்னா கல்வியவே பத்தாவது மேலே வந்து பொருளாதாரம் இல்லைன்னா தாண்ட முடியாத சூழலில் இருக்கும் பொழுது இவ்வளவு திறமையான குழந்தைகளை வந்து அரசு தத்தெடுத்துக்கணும், தத்தெடுத்துட்டு போகணும். அப்படி அரசுக்கு கவனத்துக்கு போகலைன்னு இந்த செய்தியின் மூலமாக அரசின் கவனத்துக்கு போகும்னு நினைக்கிறேன் நான். அப்படி போகலைன்னா கூட என்னை போன்றவர்கள் அந்த குழந்தைகளை வந்து புஷ் பண்ண வேண்டியது அவசியம்.